கல்லீரல் பாதிக்கக்கூடிய அறிகுறி நம்மளுக்கு எப்படி அப்ப அடுத்து தெரிய வரும்னா, ஃபர்ஸ்ட் வந்து நெகம் வெடிக்கும். நெகம் வந்து வெடிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு அறிகுறியா தெரியும். தோல் சுருக்கம், தோல் வந்து சுருக்கமாக ஏற்ப அந்த ரத்தம் இல்லாம சுருக்கமானா நம்ம உடலோட எடை குறைய ஆரம்பிக்கும். உடலுடைய எடையும் குறையும் போது அப்ப அந்த கல்லீரல் தான் பாதிக்கப்பட்டு நம்மளுடைய எடை குறையன்றது நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கல்லீரல் பாதிப்புனால அந்த 3 உறுப்பும், ஏன்னா ஈரல் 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 தான் அந்த 3 உறுப்புமே, அந்த 3 உறுப்புமே பாதிக்கப்பட்டிருக்குன்றது உங்களுக்கு தெரியணும். வீட்டுல இருந்து நம்ம எளிய முறையில இந்த பாதிப்பை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம்னா, வணக்கம்
நேயர்களே, நான் உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் ஹேமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மருத்துவம் கல்லீரல். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை பற்றியும், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அறிகுறிகளை பற்றியும், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்தால் வீட்டில் எப்படி எளிய முறையில் அந்த பாதிப்பை குறைக்கலான்றதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி வருதுன்னா, நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது நம்ம கல்லீரலில் உள்ள செல்கள் பாதித்து அதோட பிளாஸ்மா என்ற புரதங்களும் பாதித்து, இரத்த உறையும் திரவங்களும் பாதித்து, அடுத்த கட்டமாக மண்ணீரல்ன்ற உறுப்பும் பாதித்து, நுரையீரல்ன்ற உறுப்புல வந்து நீர் கோர்த்து அந்த 3 உறுப்புகளும் பாதிக்கப்படும். அது பாதிப்பு நம்மளுக்கு இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுற ஸ்டார்டிங்கே தெரியாது. இது எப்படி நமக்கு தெரியாதுன்னா, அந்த எஃபெக்ட் அது காமிக்காது. இந்த மது தொடர்ந்து அருந்திட்டு வரும்போது அதுக்குரிய அறிகுறிகள்லாம் அடுத்து தெரிய ஆரம்பிக்கும்.
கல்லீரல் பாதிக்கக்கூடிய அறிகுறி நம்மளுக்கு எப்படி அப்ப அடுத்து தெரிய வரும்னா, ஃபர்ஸ்ட் வந்து நெகம் வெடிக்கும். நெகம் வந்து வெடிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு அறிகுறியா தெரியும். அப்ப வந்து நீங்க அறிகுறி தான் அந்த கல்லீரல் தான் பாதிச்சிருக்குன்றது உங்களுக்கு தெரியணும். இல்லைன்னா அடுத்து வந்து தோல் சுருக்கம், தோல் வந்து சுருக்கமாக ஏற்ப அந்த ரத்தம் இல்லாம சுருக்கமாகும். அது அடுத்து வந்து அந்த அதுவும் கல்லீரல் தான் பாதிச்சிருக்கணுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படியே இல்லைன்னா நம்ம உடலோட எடை குறைய ஆரம்பிக்கும். உடலுடைய எடையும் குறையும் போது அப்ப அந்த கல்லீரல் தான் பாதிக்கப்பட்டு நம்மளுடைய எடை குறையன்றதை நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். அப்படியும் இல்லை எங்களுக்கு அப்படின்னா மன உளைச்சல் அதிகமாக ஏற்படும். அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணும் போதும் அந்த கல்லீரல் உள்ள செல்கள் பாதிக்கும் போதும் நம்மளுக்கு மன உளைச்சல் அதிகமா ஏற்படும். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து மூளைக்கு செல்லும். அந்த நரம்புகள்ல அந்த நரம்புகள் வெடிப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு அதிகமாக மன உளைச்சல் ஏற்படும். அந்த மன உளைச்சல் ஏற்படும் போதும் நீங்க கல்லீரல் தான் பாதிச்சிருக்குன்றதை பஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
கல்லீரல் அப்படின்னு நீங்க அதிகமா ட்ரிங்க்ஸ் பண்ணீங்கன்னா கல்லீரல் பாதிச்சு அதுக்கு அடுத்து மண்ணீரல்ன்ற அந்த உறுப்பு, அதான் நம்ம உடம்புல செவ்ரொட்டின்னு சொல்லுவாங்க. மண்ணீரல்னு சொன்னா உங்களுக்கு தெரியலைன்னா அது வந்து நம்மளோட உடம்புல செவ்ரொட்டி அப்படின்றது ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்றது. அந்த மண்ணீரல் தான் ரத்தத்தை உற்பத்தி பண்ணுது, அது பாதிக்கப்படும். அடுத்து வந்து நுரையீரல்ல நீர் கோர்க்கும். நீர் கோர்க்கும் அப்படின்றப்ப சளி அதிகமா பிடிக்கும், இருமல் வரும், வாமிட் வரும், தலைவலி வரும், இந்த மாதிரி எல்லாம் வரும், அறிகுறி எல்லாம் வரும். ஏன்னா கல்லீரல் பாதிப்புனால அந்த 3 உறுப்பும், ஏன்னா ஈரல் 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 தான் அந்த 3 உறுப்புமே, அந்த 3 உறுப்புமே பாதிக்கப்பட்டிருக்குன்றது உங்களுக்கு தெரியணும். வீட்டுல இருந்து நம்ம எளிய முறையில இந்த பாதிப்பை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம்னா, இதுக்குன்னு ஒரு மூலிகை இலை இருக்கு. அதாவது கீழா நெல்லி. கீழா நெல்லி இலைய அந்த இதை எடுத்து உருவி, அந்த வேரோட புடுங்கி அதுல இருக்க தலை இலை எல்லாத்தையும் உருவி அதுல அதை போட்டு அரைச்சு அதை ஒரு துணியில போட்டு புழிஞ்சு மோர் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். அந்த மோர்ல இந்த இதை புழிஞ்ச சாறை ஊத்தி ஒவ்வொரு டம்ளரும் தினசரி நம்ம குடிச்சு வந்தோம்னா இந்த கல்லீரல் பாதிப்பை கொஞ்சம் நம்ம குறைக்கலாம். இதெல்லாம் செஞ்சும் எங்களுக்கு இந்த பாதிப்பு இன்னும் குறையல, அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, நீங்க டாய்லெட் போகும்போது கருப்பா போகும், கருப்பா போகும். பல்லு ஈர்கள்ல ரத்தம் தென்படும். அப்புறம் மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து மஞ்சக்காமலைன்ற நோய் அது வந்து உருவாகும். அது அப்புறமா கண்ணு மஞ்சள் கலர்ல தெரியும், போற லூஸ் மோஷன் வேற மஞ்சள் கலர்ல இல்லாம வேற கலர்ல போகும், பாத்ரூம் மஞ்சள் கலர்ல போகும், பொன் பாத்ரூம், இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு பிரச்சனையா உருவாகும். அந்த பிரச்சனைகள்லாம் நீங்க ஏற்படும் போது மருத்துவம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா அது வந்து கடைசி ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கல்லீரலோட பாதிப்பு வந்து கடைசி ஸ்டேஜ். ஏன்னா கல்லீரல் உள்ள கழிவுகள்லாம் வெளியே தேங்காமையே உள்ளே அடங்கி அந்த செல்கள்லாம் செத்து போய் எல்லா உறுப்பு அந்த 3 உறுப்புகளையும் பாதிச்சு கடினமான ஒரு பாதிப்பா கொண்டு வந்து விடும். அந்த நேரத்துல நீங்க மருத்துவம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க அதே இது மருத்துவம்ன்றது வந்து பாரம்பரிய மருத்துவம் எடுத்துக்கிறது மிக மிக சிறப்பா இருக்கும். நம்மளுடைய மருத்துவ மையத்திலையும் இதுக்காக மருத்துவம் அளிக்கிறோம். வெளிப்புற மருத்துவமாக ஒரு 5 நாள்ல இருந்து 7 நாள் வரைக்கும். அப்புறம் உள் மருந்தாக உங்க பாதிப்பை பொறுத்து இப்ப ஸ்டார்டிங்லேயே இருந்துச்சுன்னா 1 மாசம் இருந்து 3 மாசம் முடியும். அந்த பாதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா 1 மாசத்துல இருந்து 6 மாசம் முடிக்கும் நம்ம அளிக்கிறோம். அது வந்து அந்த கல்லீரல் பாதிப்புல இருந்து நீங்க முழுமையாக வெளியே வரலாம். நீங்க அன்றாட வாழ்க்கைய வாழ்வை நீங்க நல்லா வாழலாம். இது போன்ற நான் சொன்ன மருத்துவ குறிப்பை நீங்க வீட்டுல பயன்படுத்தி பாருங்க. அது எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற நல்ல பதிவுகளுக்கான லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.